வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு டிஃபன் வாங்கலான்னு நம்ம தாத்தா கடைக்கு தான் வந்திருக்கேன். ரெண்டே ரெண்டு ரெசிபியை வச்சு ரொம்பவே சூப்பராக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம புரோட்டா வாங்கலான்னு இந்த கடைக்கு வந்திருக்கோம். அதாவது மயிலாடுதுறையில் உள்ள எம்சிபி காஃபி பார்க்கு ஆப்போசிட்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு இந்த தாத்தா கடை. அதாவது போலீஸ் ஸ்டேஷன் ரோடு நியர்பை. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த தாத்தாட்ட வாங்கி சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கு. லாப்பாவும் புரோட்டாவும் தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எடுத்துக்கிறேன் தாத்தா யூடியூப்ல போடுறதுக்குன்னு, எடுத்துக்கோப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. இப்போ லாப்பா போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எனக்கும் அம்மாவுக்கும் புரோட்டா தான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம கேட்ட புரோட்டாவையும் சூப்பரா போட்டு கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நானும் அம்மாவும் சுட சுட புரோட்டாவை சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பரா இருந்தது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா லாப்பா புரோட்டா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.